தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளின் சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் மாலை 6:39 மணி வரையிலும் தசமி திதி, அதற்கு பின்பு ஏகாதசி. இன்றைய நட்சத்திரங்கள் அதிகாலை 4:28 மணி வரையிலும் ரோகிணி, அதற்கு மேல் மிருகசீரிஷம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அதிகாலை 4:28 மணி வரையிலும் சுவாதி, அதற்கு பின்பு விசாகம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திரன் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அலுவலக விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய வழக்குகள், விசாரணைகள் இதில் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல தீர்ப்பை எதிர்பார்க்கலாம். மனதிற்கு திருப்தியான நாளாகவும் இருக்கும். மிகவும் முக்கியமான முடிவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது மேஷராசி அன்பர்களுக்கு. குறிப்பாக இன்றைய நாளில் பெண்களுக்கு சற்று பதட்டங்கள் இருக்கலாம். குடும்ப பிரச்சனைகளில் சில மனக்கவலைகளோ அல்லது பதட்டங்களோ அல்லது பய உணர்வோ இன்று காலை வேளையில் சற்று உங்களுக்கு இருக்கும். இதனால் உங்களினுடைய உடல் ஆரோக்கியத்திலும் சற்று பாதிப்புகள் வரலாம். குறிப்பாக பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்கார பெண்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் இன்றைய நாளில் கவனம் செலுத்துவது நல்லது. இன்று பகல் நேரம் மற்றும் மாலை நேரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் மேம்படவும் மனதில் நல்ல ஒரு சந்தோஷங்கள் வருவதற்கும் கிரக நிலைகள் சாதகமாகவே இருக்கின்றன. ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திரன் தன்னுடைய ராசியில் இருப்பது இன்று ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சில மனதில் குழப்பங்கள் இருக்கலாம். இன்று முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. அலுவலகம் சார்ந்த விஷயங்கள் மற்றும் உங்களினுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் எடுக்கக்கூடிய முடிவுகளை மாலை நேரத்தில் எடுப்பது நல்லது. வியாபாரம் சம்பந்தப்பட்ட சந்திப்புகள் மற்றும் முக்கியமான ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவது, இதில் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இதை இன்றைய மாலை நேரத்தில் நீங்கள் ஒத்திவைக்கலாம். இன்று பகல் நேரம் வரைக்கும் உங்களுக்கு மன கிளேசங்களோ அல்லது குழப்பங்களோ இருக்கும். மேலும் இன்றைய நாளில் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு தன லாபங்கள் அதிகரிக்கும். ராசிநாதன் சுக்கிர பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் தன லாபங்கள் பெருகும். வியாபாரத்தில் இருந்து வந்த நஷ்டங்கள் சரியாகும். இன்றைய நாளில் உங்கள் நண்பர்களினுடைய உதவி உங்களுக்கு மிகவும் முக்கியமானதாகவே அமையும். மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். இன்று ஒரு சில மனிதர்களினுடைய சந்திப்பு உங்களினுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொடுக்கலாம். இந்த மாற்றங்கள் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே அமையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களினுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பமாகவே அமையும்.
இன்று மாலை நேரத்தில் நண்பர்களால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் லாபத்தில் இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். எதிரிகளால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் சூழ்ச்சியால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவு பிறக்கும். அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் இன்று உங்கள் உயர் அதிகாரிகளால் பேசி தீர்க்கப்படும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் சின்ன சின்ன பிரச்சனைகளை உங்களுக்கு அலுவலகத்திலேயோ இல்லைன்னா உங்களினுடைய வார்த்தைகளினால் இன்று பிரச்சனைகள் வரலாம். உங்களினுடைய நண்பர்கள் மூலமாகவோ அல்லது உறவினர்கள் மூலமாகவோ இந்த பிரச்சனைகள் தீரும். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் நன்மைகள் ஏற்படும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். பல நாட்களாக உங்கள் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மன கஷ்டங்கள், மனவேதனைகள் இன்று உங்களினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆலோசனைகளால் சில பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு வியாபாரிகளுக்கும் இன்று நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. பல மாதங்களாகவே நீங்கள் முயன்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களுக்கு இன்று நல்ல ஒரு வெற்றியை காணலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு வியாபாரத்திலேயும் இன்று நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் இன்று கன்னிராசி நேயர்களுக்கு புதிய முயற்சிகளுக்கு வெற்றியை தர உதவும். திங்கட்கிழமையான இன்றைய நாளில் சோமவாரத்தில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரனினால் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சுவாதி மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்கள் இன்று முக்கிய முடிவுகளை எடுப்பதை சற்று ஒத்திவைக்கலாம். புதிய மனிதர்களினுடைய சந்திப்பும் உங்களுக்கு மனதில் சின்ன சின்ன குழப்பங்களை அவ்வப்போது கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று அலைச்சல்களும் அதிகமாக இருக்கும். மனவேதனைகளும் மற்றும் மனதில் குழப்பங்களும் இன்று உங்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகளையும் கொடுக்கலாம். குறிப்பாக சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளில் நரசிம்ம பெருமாளை வணங்கி நரசிம்மருக்கு பானக நெய்வேத்தியம் செய்ய உங்களினுடைய மனபாரங்கள் குறையும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று எதிர்பாராத நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படுவதற்கும் மற்றும் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணபாக்கிகள் வருவதும் நல்ல ஒரு மன நெகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் கொடுக்கும்.
விசாகம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்கார பெண்கள் நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கும் இன்றைய நாளில் அதற்கான அந்த குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு மனதில் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்கள் இன்று மாலை நேரத்தில் சிவபெருமான் வழிபாடும் மற்றும் வில்வ அர்ச்சனையும் செய்ய சந்திரனினால் ஏற்படக்கூடிய அந்த பலன்கள் அதிகமாகும். தனுசு ராசி நேயர்கள் இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் நிறைவு இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் உங்களினுடைய பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் உங்களினுடைய காதலர்களிடையோ அல்லது கணவன் மனைவியிடையோ வந்து போகலாம் என்று பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. பல நாட்களாக நீங்கள் முயன்று விற்று போகாத உங்களினுடைய பூர்வீக சொத்துக்கள் மற்றும் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இன்று பெரியவர்களின் தலையீட்டினால் சரியாகலாம். மகர ராசி நேயர்கள் குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் உண்டு. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளினால் இன்று உங்களுக்கு சுப செய்திகள் காத்திருக்கிறது. இவர்களினுடைய நீண்ட நாள் கனவுகள் இன்று நிறைவேறும். உத்ராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிம்மதி கிடைக்கக்கூடிய நாளாகவும் அமைகிறது. பல மாதங்களாகவே நீங்கள் முயன்று தோற்று போன விஷயங்கள் இன்று நல்ல முடிவுக்கு வரும். அலுவலக ரீதியாகவும் நீங்கள் திடீர் பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் வரலாம். இன்றைய நாளில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு தன லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். வியாபாரிகளுக்கும் கூட மனதிற்கு நிறைந்த நாளாக இருப்பதனால் இன்று ஆலய தரிசனங்களும் அன்னதானங்களும் சிறந்தது. கும்பராசி நேயர்களுக்கு இன்று உங்கள் பிள்ளைகளால் மன நிம்மதி உண்டு. பிள்ளைகளிடத்தில் இருந்து வந்த வாக்குவாதங்கள் மற்றும் பிள்ளைகளால் மன சங்கடங்கள், கடன் பிரச்சனைகள் இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். பல மாதங்களாகவே குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு இன்றைய நாளில் தீர்வுகள் உண்டு. புதிய மனிதர்களின் சந்திப்பு மற்றும் இவர்களால் வேலை விஷயத்தில் நீங்கள் புதிய வேலை முயற்சிகளும் வெற்றியை தரும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேது பகவானின் சஞ்சாரம் கூட்டு தொழில் செய்பவர்கள், கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் சின்ன வாக்குவாதங்கள் வந்து போகலாம். இன்று வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் தலையிடாமல் இருப்பது நல்லது. மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடிய நாளாக இருக்கும். எதிர்பாராத நல்ல செய்திகள் இன்று நமக்கு நல்ல ஒரு மனபலத்தை அதிகரிக்கும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானும், ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் கேது, ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய், இப்படி கிரகங்களினுடைய அணிவகுப்பு மீனராசி அன்பர்களுக்கு இன்று சாதகமான பலன்களை காத்திருக்கிறது.
திருமண விஷயங்கள் மற்றும் வியாபார விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது அனைத்திலேயும் இன்றைய நாளில் உங்களினுடைய முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.